ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்களுக்கு வின் ராஜாங்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற விவரம் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்றைக்கி பேச போகிற விஷயம், நல்லா பேசிகிட்டு இருந்தோம், நல்லா பழகிட்டு இருந்தோம், நல்லா தான் போச்சு. என் மேலே கேரிங் எடுத்தாங்க, என்னை நல்லா கவனிச்சாங்க, நல்லா தாங்கிக்கிட்டாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. சரி, இவங்க தான் நம்ம லைஃபுக்கு சூட்டாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நானும் மனசுக்குள்ள காதலை வளர்த்துட்டேன். அவங்களும் காதல் இருந்த மாதிரி தான் இருந்தாங்க, காதலிச்ச மாதிரியே தான் பழகுனாங்க, நெருக்கமாக தான் இருந்தோம். கடைசியில் என்னன்னே தெரியல, பிளாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி சிலருக்கு இருக்கலாம். அதுக்கான பதிலை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் பழகுற உங்களுடைய ஆள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பழகுன ஆறு மாதம், மூணு மாதம், ஒரு வருஷம் நட்பாக தான் பழகிருப்பீங்க, அவங்களும் நட்பாக தான் பழகிருப்பாங்க. இந்த நேரத்தில் திடீர்னு உங்களை பிளாக் பண்ணுறாங்க, என்னென்ன சொல்ல மாட்டேங்கிறாங்க, காரணம் தெரியல அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நட்பாக தான் பழகணும், ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். ஏன்னா லவ்னு சொல்லி பழகுனா, லவ்வை சொல்லி பழகிட்டோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது அந்த இடத்துல. அப்போ லவ்வை சொல்லக்கூடாது. அல்லது லவ்வே இல்லாமல் வெறும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பழகினாலும் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ அதையும் சொல்லக்கூடாது. நட்பாக பழகலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருந்துட்டு விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறவங்களுக்கு இயல்பாக பழகத்தான் தோணும். நம்மளாம் நெருங்கி போகும்போது, ஐ மீன் நம்மளே லவ்னு சொல்லிட்டோ இல்லை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கேட்டாலோ, ஐயோ நான் இப்படிலாம் நினைக்கவே இல்லையே, நான் சாதாரணமாக தானே பேசினேன் பழகினேன், நீயும் வந்த நானும் வந்தேன், ஜாலியாக இருந்தோம், அதுதானே இருக்கிற வரைக்கும் இருந்தோம், பிரிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை பிளாக் பண்ணிடுவாங்க, நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி பேக்ரவுண்டே உங்களுக்கு தெரியாது. அவங்க ஒருவேளை கல்யாணம் பண்ணியிருக்கலாம், அல்லது காதலிச்சு தோத்துருக்கலாம், அல்லது காதலிச்சா ஒருத்தரை விட்டுட்டு வந்திருக்கலாம், கல்யாணம் பண்ணி கூட விட்டுட்டு வெளியில வந்திருக்கலாம், டிவோர்ஸ் ஆயிருக்கலாம், ஏதோ ஒன்று, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவங்க கிட்ட நெருங்கி பழகிட்டு நம்ம எதிர்பார்ப்புப்படி அவங்க இருக்கணும்னு நினைச்சாலும் அது அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா உங்களுடைய எண்ணம் அங்கிருந்து விலக பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களும் ஜாலியாக பழகணும், சந்தோஷமா இருக்கணும், உங்களோட ஊர் சுத்தணும்னு நினைச்சு வந்திருக்கிறவங்களா இருக்கலாம். அப்ப இப்படிப்பட்டவங்களும் உங்களை விட்டு விலக பார்ப்பாங்க.
நீங்கள் ரொம்ப நெருங்கி போகும்போதும் ரொம்ப இழஞ்சி குழஞ்சி பேசும்போதும் உங்களை பிளாக் பண்ண தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க நோக்கம் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதோ உங்களை காதலிக்கிறதோ இல்லை, ஜாலி என்ஜாய்மெண்ட், அது என்ன வேணா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தில் இருக்கிறவங்க தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கலாம். எல்லாருமே காதலில் தான் பழகுறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. ஒருத்தவங்க நல்லா பேசினாலே போதும், பழகினாலே போதும், அதை காதல்னு நினைச்சிடுறோம். உடனே அவங்கள கற்பனையில் வளர்த்துடுறோம், காதலையும் வளர்க்குறோம். அவங்கள வச்சு வச்சு ஒரு சின்ன வாழ்க்கை வாழ்ந்துடுறோம். அதுக்கப்புறம் நான் இது இல்லை, நான் இதுக்காக வரல, என்னுடைய நோக்கம் வேற அப்படின்னு சொல்லி அவங்க விலகும்போது அதை உங்களால் தாங்கிக்க முடியாமல் போயிடுது. எது என்னன்னே புரியாம பேசுறத மட்டுமே வச்சு ஒருத்தவங்களை விரும்புறது அப்படிங்கிறது என்ன ஒரு முட்டாள்தனமான விஷயங்கிறத நீங்க யோசிக்கணும். அதனால நல்லா பழகிட்டு நல்லா பேசிட்டு சண்டையே இல்லாம ஒருத்தவங்க விலகிறதும் நம்மளை பிளாக் பண்றது அப்படிங்கிறதும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விஷயம்தான். அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறதும் அவங்களுடைய வாழ்க்கை முறை என்னங்கிறதும் அவங்களுக்கு தானே தெரியும். அதுல போய் நம்ம ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதும், அவங்களோட நம்ம டீப்பா இருக்கணும், உயிருக்கு உயிராக நேசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் அவங்களுக்கு செட் ஆகாம இருக்கலாம். ஏற்கனவே ஒரு லவ்வை பார்த்துருக்கலாம், ஏற்கனவே சில பொண்ணுங்களோட பழகிருக்கலாம், ஏற்கனவே சில பசங்களோட பழகிருக்கலாம். அதே மாதிரி உங்களை நினைச்சிட்டா அவங்க ஏன் உங்களோட நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்க போறாங்க? இப்போதைய சுகம், இப்போதைய சந்தோஷம், இதுதான் சரின்னு நினைக்கிறவங்க லாங் லைஃப் எப்படி வருவாங்க? ஸோ இந்த புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும். ஸோ உங்களை மாதிரி இல்லாத யாரும் உங்களுக்கு சரியானவங்களா இருக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.